ஐரோப்பிய பாலின சமத்துவ நிறுவனம் நடத்தின ஒரு ஆய்வுல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாகும் போது நாட்டோட பொருளாதாரத்தை அது மிகப்பெரிய அளவுல பாதிக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு இந்த பாலின அடிப்படையிலான வன்முறைக்காகவே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி வந்து செலவு செய்யப்படுது அப்படிங்கிறதையும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாவே அதுல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி யூரோக்கள் வந்து இதற்காக செலவு செய்யப்படுது அப்படிங்கிறதையும் அந்த ஆய்வு முடிவுல சொல்லியிருக்காங்க. இது மொத்த வன்முறைகள்ல எழுபத்தி ஒன்பது சதவீதமா இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு தனிநபருக்கு ஆகக்கூடிய செலவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதுனால மருத்துவமனைகளுக்கு போறது, இந்த மாதிரியான மருத்துவ செலவுகள் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் அதுக்கே செலவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீதிக்கான செலவுகள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா காவல் நிலையத்துக்கு போறது, வழக்கறிஞரை பாக்குறது, கேஸ் நடத்துறது, இது எல்லாத்துக்குமே இருபத்தி ஒரு சதவீதம் செலவாகுது அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா அவங்களுடைய வருமான இழப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு சதவிகிதம் அதற்காகவே அவங்க வந்து இழக்கிறாங்க. வேலைக்கு போக முடியாம போறது, இருந்த சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போறது, இந்த மாதிரியான விஷயங்களால இந்த மாதிரியான செலவுகள்லாம் அவங்களுக்கு அதிகமாகுது. இது இது வந்து ஒரு தனி நபர் அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து எல்லா துறைகளுக்கும் போகுது. நாட்டோட வளர்ச்சி இதனால ரொம்பவே பாதிக்கப்படுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா, இதை எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான அறிவுரைகளையும் அதற்கான திட்டங்களையும் இந்த அறிக்கையில கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த விஷயங்களெல்லாம் இந்தியாவுக்கு ஒப்பிட்டு நம்ம எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாலியல் சமத்துவம் இல்லாம இருக்கிறதுக்கான பிரச்சனைகள் அப்படின்னா அதிக அளவுல பெண்களுக்கு தான் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் இங்க வந்து பெ- வீடுகள்ல பெண்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமையாக இருக்கட்டும், இல்ல கணவனால பெண்கள் துன்புறுத்தப்படுறதாக இருக்கட்டும், ஆஹ் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல பெண்கள் மன ரீதியா துன்புறுத்தப்படுறது, பாலியல் ரீதியா தொல்லைகளுக்கு உள்ளாகிறது, பாலியல் வன்கொடுமைகளால பெண்கள் வந்து பாதிக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்தியால அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல எப்படி அதிக அளவுல செலவாகுது, இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இதனால வீழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படுது, ஜிடிபி குறையுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டிருப்பாங்க. உடல்ல காயங்கள் இருந்திருக்கும், அதற்காக மருத்துவமனைக்கு போறாங்க அப்படின்னா அங்க அவங்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய அந்த செலவு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டுமே சார்ந்தது கிடையாது. இதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய அரசினுடைய அந்த திட்டங்கள் அப்படின்னு எல்லாமே இதுல அடங்கும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்குறாங்க, வழக்கறிஞரை பாக்குறாங்க, அதற்காக தனியா செலவு செய்யறது, அப்புறம் நீதிமன்றங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் செலவு செய்யறது அப்படிங்கிறது இதுவுமே வந்து செலவு அப்படிங்கிறதை தாண்டி அந்த காவலர்களினுடைய நேரம், ஆஹ் வழக்கறிஞர்களுடைய நேரம், நீதிமன்றத்தினுடைய நேரம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடங்கியிருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அந்த தனிப்பட்ட பெண் அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படக்கூடியவர்கள் வந்து ஒரு வே ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க, இல்ல படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. மன ரீதியா அவங்க பாதிக்கப்படுறதுனாலையும் உடல் அளவுல பாதிக்கப்படுறதுனாலையும் வேலைக்கு போக முடியாம போயிருது, இல்ல நீண்ட விடுமுறை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இதனால அவங்களுடைய அந்த வருமானம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டு அவங்களே ஒரு பொருளாதார சிக்கல்ல தள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இது எல்லாமே தான் ஒரு தனி மனிதனோட வருமானத்துல வளர்ச்சி அடைகிறது தான் நம்ம நாட்டோட பொருளாதாரம் வளருது அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு எத்தனை பெண்கள் பாலியல் ரீதியா இங்க துன்புறுத்தப்படுறாங்க, கணவரால துன்புறுத்தப்படுறாங்க, வரதட்சணை கொடுமைக்கு ஆளாகிறாங்க, பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஏற்படக்கூடிய இந்த பொருளாதார சிக்கல், இந்த இவ்வளவு செலவாகிறது, இது எல்லாமே நாட்டோட பொருளாதாரத்தை நிச்சயமா பாதிக்க தான் செய்யும். நாட்டோட ஜிடிபி அப்படிங்கிறது நிச்சயமா இதால குறையக்கூடிய வகையில தான் இருக்கு. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளாவினுடைய வளர்ச்சியில வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமா பங்களிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு முடிவு நம்ம பார்த்தோம். அதுல குறிப்பா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கேரளாவோட வளர்ச்சிக்கு அங்க இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடல் உழைப்பு மட்டும் இல்லாம அறிவு சார்ந்த துறைகள்ல பெண்கள் அதிகமா வந்து அங்க பங்கெடுத்து வேலை செய்யறாங்க. அவங்களுடைய உழைப்பு அதிகமா இருக்கிறனாலதான் கேரளா வந்து இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம ஒரு நல்ல படிப்பு, வேலை செய்யறதுக்கு பாதுகாப்பான சூழல் இதெல்லாமே கொடுத்தாதான் வந்து ஆஹ் பெண்கள் உழைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம்னு. அப்படி இருக்கும்போதுதான் நாட்டோட பொருளாதாரமும் வளரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த ஆய்வு கட்டுரையில இப்ப இதை சரி செய்யறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்புக்கும் இந்த மாதிரியான வன்முறைகள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கும் நம்ம முதல்ல பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த செலவு அப்படிங்கிறது பணத்தை வீணாக்குறது கிடையாது, அது ஒரு ஆரோக்கியமான முதலீடு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான பிரச்சாரங்களை பண்றது, அஹ் குழந்தைகளுக்கு வந்து இது குறித்து பாடங்களை நடத்துறது, அவங்க கல்வியிலேயே இதெல்லாம் சேர்க்கிறது, இந்த வன்முறைகள் நடக்காம இருக்கிறதுக்கான பாதுகாப்புகளை பலப்படுத்துறது, நிறைய திட்டங்களை பெண்கள் படிக்கிறதுக்காகவும் வேலைக்கு போறதுக்காகவும் கொண்டு வர்றது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமே முதல்ல நம்ம ஒரு முதலீடு மாதிரி செலவு செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் பிற்காலத்துல பெண்கள் பாதுகாப்பா உணர்வாங்க, அவங்களால வேலைக்கு போக முடியும், படிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த வன்முறைகளை தடுக்கிறதன் மூலியமா மருத்துவ செலவுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனிநபருக்கு பத்தாயிரத்தையும் நீதிக்கான செலவுல இருந்து ஒரு ஐம்பதாயிரத்தையும் நம்மளால குறைக்க முடியும். அப்படி குறைச்சோம் அப்படின்னா நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும், நாட்டோட ஜிடிபியும் நல்லா இருக்கும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. பொதுவாவே எந்த ஒரு நாடாக இருந்தாலுமே வந்து இங்க பெண்களினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஆனா பெண்களுடைய பாதுகாப்புன்னு நம்ம சொல்ற நேரத்துல பெண்களுக்கான அடிப்படை உரிமைகளையும் நம்ம வழங்கணும் அப்படிங்கிறத மறந்துடுறோம். பொதுவாகவே வலதுசாரிகள்னு சொல்லப்படக்கூடிய மத அடிப்படைவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க இந்துவா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே பெண்களை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல பெண்களை வந்து ஒரு பொருளா கருதி அவங்கள வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. அதனாலதான் மதத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள்ல பெண்களினுடைய உரிமை அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அந்த நாட்டோட வளர்ச்சியுமே இன்னைக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் வந்து சனாதனம்னு சொல்லி பெண்கள் வந்து தனியா பேங்க் அக்கௌண்ட் கூட ஓபன் பண்ணக்கூடாது, ஆண்களை விட பெண்கள் அதிகம் படிச்சிருக்க கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கேயும் இன்னும் நிறைய பிற்போக்குவாதிகள் வந்து கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்தியா எப்படி வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழும்புது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நாடோட வளர்ச்சி முக்கியம், நாங்க நாட்டை வந்து மிகப்பெரிய அளவுல கொ- வளர்ச்சி பாதையில கொண்டு போனோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா பெண்களினுடைய பங்களிப்பு இல்லாம பெண்களினுடைய பெண்களுக்கான உரிமைகளை மறுத்துட்டு இங்க வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா சாத்தியம் இல்லாத ஒண்ணுதான்.